காலத்தின் நிறம் கருப்பு சிவப்பு திமுக எழுபத்தைந்து என்கிற தலைப்பில் ஒரு புத்தகம் தயாராகி வருகிறது. இந்த புத்தகத்தை தயாரிக்கிற முழு பொறுப்பையும் துணை முதல்வரும் திமுக இளைஞர் அணியின் செயலாளருமான உதயநிதி அவர்கள் மேற்கொண்டுள்ளார்கள். இந்த திமுக எழுபத்தைந்து என்கிற இந்த புத்தகம் உள்ளடக்கமாக பெற்றிருக்கிறது. இந்த எழுபத்தைந்து என்பது திமுக தொடங்கப்பட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை என்ற கால வரையறைக்குட்பட்ட எழுபத்தைந்து ஆண்டு காலத்தை குறிப்பதாகும். இதனை பவள விழா என்றும் சொல்லுகிறோம். இத்தகைய ஒரு அரிய வரலாற்று முன்முயற்சியை, வரலாற்று தொகுப்பின் ஆய்வுகளை எல்லாம் ஒருங்கு திரட்டி ஒரு அறிவு திருவிழாவாக தமிழ்நாட்டிற்கு அறிமுகப்படுத்தி வைக்கிற துணை முதல்வர் மிகுந்த பெருமுயற்சியை இது தொடர்பாக எடுத்திருக்கிறார்கள். திமுக எழுபத்தைந்து ஆண்டுகளை நிறைவடைந்து ஒரு அரசியல் கட்சியாக இயங்கி என்னென்ன சாதனைகளை எல்லாம் அது நிகழ்த்தியிருக்கிறது. கடந்த எழுபத்தைந்து ஆண்டு காலத்தில் மக்கள் அந்த இயக்கத்தை, அந்த அரசியல் கட்சியை எப்படி பார்த்தார்கள், அதன் மூலம் எத்தகைய பலன்களை இந்த நாட்டு மக்கள் பெற்றார்கள் நமக்கு எடுத்து கூறுகின்றன. ஆகவே துணை முதல்வர் உதயநிதி அவர்கள் சொல்வதைப் போல இது ஒரு அறிவு திருவிழாவின் ஒரு பகுதியாக இந்த புத்தகம் இருக்கிறது. அறிவு திருவிழா நிகழ்ச்சி என்பது இரண்டு நாள்கள் திமுக இளைஞரணியால் நடத்தப்பட இருக்கிறது. பத்து நாள்கள் இந்த புத்தக கண்காட்சி நடைபெறும். இந்த அரிய வாய்ப்பை ஒவ்வொருவரும் பயன்படுத்தி கொண்டு இயக்க வளர்ச்சிக்கு, அது பொது உடைமை இயக்கமானாலும் சரி, திராவிட இயக்கமானாலும் சரி, அம்பேத்கர் இயக்கமானாலும் சரி, அதன் வளர்ச்சிகளுக்கு உறுதுணையாக இருக்கும் வண்ணம் இந்த நாடே திரண்டு இந்த அறிவு திருவிழாவுக்கு வர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
எண்பதுக்கும் மேற்பட்ட கட்டுரையாளர்கள், தேசிய கட்சிகளின் தலைவர்கள், கூட்டணி கட்சி நிர்வாகிகள், மாண்புமிகு முதலமைச்சர், கழகத் தலைவர் உள்ளிட்ட தலைமை கழக நிர்வாகிகள் ஆகியோரின் பங்களிப்போடு முத்தமிழறிஞர் பதிப்பகம் சார்பாக ஆயிரத்தி நூற்றி இருபது பக்கங்களில் திமுக எனும் பேரியக்கத்தின் பன்முக பரிமாணங்களை விளக்கும் அறிவார்ந்த ஆவணம் காலத்தின் நிறம் கருப்பு சிவப்பு திமுக எழுபத்தி ஐந்து. வெளியிடுபவர் கழக தலைவர் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். நாள் எட்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இடம் வள்ளுவர் கோட்டம்.